ஹலோ வணக்கம் friends, welcome to Manavan Academy. நீங்கள் நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வகுப்பு தமிழில் term three முக்கியமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டேர்ம் ஒன் டேர்ம் டூவில் வந்து முக்கியமான வினாக்கள் பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது term three முக்கியமான வினாக்கள். சரி வாங்க வீடியோ கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மரளி என்ற சொல்லின் பொருள் என்ன? மரளி என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை காலன். விடை காலன். ரெண்டாவது கொஸ்டின், பிலம் மற்றும் முழை என்ற சொல்லின் பொருள் யாது? பிலம் மற்றும் முழை என்ற சொல்லின் பொருள் யாது? விடை மலைகுகை. விடை மலைகுகை. அடுத்து வினா, ஜெயம் கொண்டார் எந்த அரசரின் அவைக்கள புலவராக இருந்தார்? ஜெயம் கொண்டார் எந்த அரசரின் அவைக்கள புலவராக இருந்தார்? விடை முதல் குலோத்துங்க சோழன். விடை முதல் குலோத்துங்க சோழன். அடுத்து வினா, ஜெயங்கொண்டார் அவர்களை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என கூறியவர் யார்? விடை சொக்கநாத புலவர். விடை சொக்கநாத புலவர். அடுத்து வினா, தமிழில் முதல் முதலில் எழுந்த பரணி நூல் எது? தமிழில் முதல் முதலில் எழுந்த பரணி நூல் எது? தமிழில் முதல் முதலில் எழுந்த பரணி நூல் எது? விடை கலிங்கத்து பரணி. விடை கலிங்கத்து பரணி. அடுத்து வினா, கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று கூறியவர் யார்? கலிங்கத்து பரணியை தென்தமிழ் தெய்வ பரணி என்று கூறியவர் யார்? விடை ஒட்டக்கூத்தர். விடை ஒட்டக்கூத்தர். அடுத்து வினா, போரில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை பற்றி புகழ்ந்து பாடுவது? போரில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை பற்றி புகழ்ந்து பாடுவது பரணி. விடை பரணி. அடுத்து வினா, மோகித்து என்ற சொல்லின் பொருள் என்ன? மோகித்து என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை விரும்பி. விடை விரும்பி. அடுத்து வினா, தான் தூக்கிலிடும் போதும் இன்று இந்தியாவின் விடியல் தோன்றிய நாள் என்று கனவு கண்டவர் யார்? தான் தூக்கிலிடும் போதும் இன்று இந்தியாவின் விடியல் தோன்றிய நாள் என்று கனவு கண்டவர் யார்? விடை பகத்சிங். விடை பகத்சிங். அடுத்து வினா, மீ ராஜேந்திரன் அவர்களின் இயற்பெயர் என்ன? மீ ராஜேந்திரன் அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை மீரா. விடை மீரா. அடுத்து வினா, மீ ராஜேந்திரன் நடத்திய இதழ் எது? மீ ராஜேந்திரன் நடத்திய இதழ் எது? விடை அன்னமிடு தூது. விடை அன்னமிடு தூது. அடுத்து வினா, மீ ராஜேந்திரன் அவர்கள் இயற்றிய நூல்களில் தவறானது எது? மீ ராஜேந்திரன் அவர்கள் இயற்றிய நூல்களில் தவறானது எது? விடை மகுட நிலா. மகுட நிலா பார்த்தீங்கன்னா மு மேத்தாவுடைய நூல். மகுட நிலா பார்த்தீங்கன்னா மு மேத்தாவுடைய நூல். அடுத்து வினா, சென்னை பல்கலைக்கழகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு வழங்கிய பட்டம் எது? சென்னை பல்கலைக்கழகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு வழங்கிய பட்டம் எது? விடை டாக்டர் பட்டம். விடை டாக்டர் பட்டம். அடுத்து வினா, இந்திய அரசு எந்த ஆண்டு எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது? இந்திய அரசு எந்த ஆண்டு எம்ஜிஆர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அடுத்த வினா, ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஐந்தாவது உலகத்தமிழ் மாநாடு எங்கு நடைபெற்றது? விடை மதுரை. விடை மதுரை. அடுத்த வினா, எம்ஜிஆர் ரயில் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? எம்ஜிஆர் ரயில் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? விடை சென்னை சென்ட்ரல். விடை சென்னை சென்ட்ரல். அடுத்த வினா, காமராஜர் தொடங்கிய மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டம் என்று விரிவுபடுத்தியவர் யார்? காமராஜர் தொடங்கிய மதிய உணவு திட்டத்தை சத்துணவு திட்டம் என்று விரிவுபடுத்தியவர் யார்? விடை எம்ஜிஆர். விடை எம்ஜிஆர். அடுத்த வினா, சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க என்ற பாடல் வரிகள் யாருடையது? சிறியிலை நெல்லி தீங்கனி குறியாது ஆதல் நின்னகத்து அடக்கி சாதல் நீங்க என்ற பாடல் வரிகள் யாருடையது? விடை ஔவையார். விடை ஔவையார். அடுத்த வினா, எட்டு பத்து என்ற எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகுமா? எட்டு பத்து என்ற எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகுமா? விடை மிகும். விடை மிகும். எடுத்துக்காட்டு எட்டு தொகை பத்து பாட்டு. அடுத்த வினா, எந்த தொகையில் வல்லினம் மிகும்? எந்த தொகையில் வல்லினம் மிகும்? எந்த தொகையில் வல்லினம் மிகும்? விடை உவமை தொகை. விடை உவமை தொகை. அடுத்த வினா, எந்த தொகையில் வல்லினம் மிகாது? எந்த தொகையில் வல்லினம் மிகாது? விடை வினைத்தொகை மற்றும் உம்மை தொகை. வினைத்தொகை மற்றும் உம்மை தொகை இந்த ரெண்டுத்திலுமே வல்லினம் மிகாது. அடுத்த வினா, எந்த தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகும்? எந்த தொடர் குற்றியலுகரத்தில் வல்லினம் மிகும்? விடை வன்தொடர் குற்றியலுகரம். விடை வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்த வினா, விக்டரி என்ற சொல்லின் பொருள் என்ன? விக்டரி என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை வெற்றி. விடை வெற்றி. அடுத்த வினா, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என தொடங்கும் பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் என தொடங்கும் பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? விடை திருமூலர். விடை திருமூலர். அடுத்த வினா அடுத்த வினா உய்மீன் என்ற சொல்லின் பொருள். உய்மீன் என்ற சொல்லின் பொருள். விடை ஈடேறுங்கள். விடை ஈடேறுங்கள். அடுத்த வினா, ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற பாடல் வரிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? விடை திருமந்திரம். விடை திருமந்திரம். அடுத்த வினா, திருமந்திரம் மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது? திருமந்திரம் மொத்தம் எத்தனை பாடல்களை கொண்டது? விடை மூணாயிரம் பாடல்கள். திருமந்திரத்திற்கு தமிழ் மூவாயிரம் என்ற இன்னொரு பேர் இருக்குது. எதனால் பார்த்தீங்கன்னா மூணாயிரம் பாடல்கள் கொண்டதுனால தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த வினா, பன்னிரு திருமுறையில் திருமந்திரம் எத்தனையாவது திருமுறையாகும்? பன்னிரு திருமுறையில் திருமந்திரம் எத்தனையாவது திருமுறையாகும்? விடை பத்தாவது திருமுறை. விடை பத்தாவது திருமுறை. அடுத்த வினா, சித்தர்கள் மொத்தம் எத்தனை பேர்? சித்தர்கள் மொத்தம் எத்தனை பேர்? விடை பதினெட்டு பேர். விடை பதினெட்டு பேர். அடுத்த வினா, பதினெட்டு சித்தர்களில் மூத்தவர் என்று அறியப்படுபவர் யார்? பதினெட்டு சித்தர்களில் மூத்தவர் என்று அறியப்படுபவர் யார்? விடை திருமூலர். விடை திருமூலர். அடுத்த வினா, குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பு அவர்களின் இயற்பெயர் என்ன? குன்னக்குடி மஸ்தான் சாஹிப் அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை சுல்தான் அப்துல் காதர். விடை சுல்தான் அப்துல் காதர். சுல்தான் அப்துல் காதர். அடுத்த வினா, குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பு இயற்றிய நூல்களில் தவறானது எது? குன்னக்குடி மஸ்தான் சாஹிப் இயற்றிய நூல்களில் தவறானது எது?
விடை பராபரக்கண்ணி. விடை பராபரக்கண்ணி. அடுத்த வினா, பகராய் என்ற சொல்லின் பொருள் என்ன? பகராய் என்ற சொல்லின் பொருள் என்ன? விடை தருவாய். விடை தருவாய். அடுத்த வினா, சமத்துவம் பகுத்தறிவு கொள்கையை பரப்புவதில் அண்ணா மற்றும் பெரியாருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர். சமத்துவம் பகுத்தறிவு கொள்கையை பரப்புவதில் அண்ணா மற்றும் பெரியாருக்கு முன்னோடியாக திகழ்ந்தவர். விடை அயோத்திதாசர். விடை அயோத்திதாசர். அடுத்த வினா, அயோத்திதாசர் அவர்களின் இயற்பெயர் என்ன? அயோத்திதாசர் அவர்களின் இயற்பெயர் என்ன? விடை காத்தவராயன். விடை காத்தவராயன். அடுத்த வினா, தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? விடை அயோத்திதாசர். விடை அயோத்திதாசர். அடுத்த வினா, ஒரு பைசா தமிழன் என்ற இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு. ஒரு பைசா தமிழன் என்ற இதழ் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. அடுத்த வினா, ஒரு பைசா தமிழன் என்ற இதழ் எந்த ஆண்டு தமிழன் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? ஒரு பைசா தமிழன் என்ற இதழ் எந்த ஆண்டு தமிழன் என்று பெயர் மாற்றம் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அடுத்த வினா, திராவிட மகாஜன சங்கம் எப்போது தொடங்கப்பட்டது? திராவிட மகாஜன சங்கம் எப்போது தொடங்கப்பட்டது? விடை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. விடை ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்த வினா, கல்வியோடு கைத்தொழில் கற்க வேண்டும் என்பது யாருடைய கருத்து? கல்வியோடு கைத்தொழில் கற்க வேண்டும் என்பது யாருடைய கருத்து? விடை அயோத்திதாசர். விடை அயோத்திதாசர். அடுத்த வினா, அக்காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர்களில் ஒன்று. அக்காலத்தில் வழக்கத்தில் இருந்த அளவை பெயர்களில் ஒன்று. விடை வீசம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாக்காணி. ஒன்று வீசம், இன்னொன்று மாக்காணி. ரெண்டு அளவை பெயர்கள் தான் அக்காலத்தில் வழக்கத்தில் இருந்தது. சரி வாங்க அடுத்து வினா பார்க்கலாம். அக்காலத்தில் பதினாறு அணாக்கள் சேர்ந்தது எத்தனை ரூபாய் ஆகும்? அக்காலத்தில் பதினாறு அணாக்கள் சேர்ந்தது எத்தனை ரூபாய் ஆகும்? விடை ஒரு ரூபாய். விடை ஒரு ரூபாய். அடுத்த வினா, சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் யார்?
விடை புதுமைப்பித்தன். விடை புதுமைப்பித்தன். அடுத்த வினா, புதுமைப்பித்தனின் இயற்பெயர் என்ன? புதுமைப்பித்தனின் இயற்பெயர் என்ன? விடை விருதாச்சலம். விடை விருதாச்சலம். அடுத்த வினா, எந்த இதழில் புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதை நூல்கள் வெளியானது? எந்த இதழில் புதுமைப்பித்தன் அவர்களின் சிறுகதை நூல்கள் வெளியானது? விடை மணிக்கொடி. விடை மணிக்கொடி. அடுத்த வினா, புதுமைப்பித்தன் சிறுகதை நூல்களில் பொருந்தாத ஒன்று எது? புதுமைப்பித்தன் சிறுகதை நூல்களில் பொருந்தாத ஒன்று எது? விடை ஒரு நாள் ஒரு கனவு. விடை ஒரு நாள் ஒரு கனவு. அடுத்த வினா, இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகள் எது? இலக்கண விதிகளுக்கு உட்பட்டு எழுதப்படும் கவிதைகள் எது? விடை மரபு கவிதை. விடை மரபு கவிதை. அடுத்த வினா, யாப்பு இலக்கத்தின் யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் மொத்தம் எத்தனை? யாப்பு இலக்கணத்தின்படி செய்யுளுக்கு உரிய உறுப்புகள் மொத்தம் எத்தனை? விடை ஆறு. விடை ஆறு. அடுத்த வினா, பா எத்தனை வகைப்படும்? பா எத்தனை வகைப்படும்? விடை நான்கு வகைப்படும். விடை நான்கு வகைப்படும். அடுத்த வினா, செப்பல் ஓசை பெற்று வரும் பாவகை எது? செப்பல் ஓசை பெற்று வரும் பாவகை எது? விடை வெண்பா. விடை வெண்பா. அடுத்த வினா, துள்ளல் ஓசை பெற்று வரும் பாவகை எது? துள்ளல் ஓசை பெற்று வரும் பாவகை எது? விடை கலிப்பா. விடை கலிப்பா. அடுத்த வினா, கலித்தொகையின் பாவகை என்ன? கலித்தொகையின் பாவகை என்ன? விடை கலிப்பா. விடை கலிப்பா. அடுத்த வினா, திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட பாடல் எது? திருமாலை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட பாடல் எது? விடை திருப்பாவை. விடை திருப்பாவை. அடுத்த வினா அடுத்த வினா சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட பாடல் எது? சிவபெருமானை வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக பாடப்பட்ட பாடல் எது? விடை திருவெண்பாவை. விடை திருவெண்பாவை. அடுத்த வினா, திருப்பாவை என்ற நூலை இயற்றியவர் யார்? திருப்பாவை என்ற நூலை இயற்றியவர் யார்? விடை ஔவையார். விடை ஔவையார். அடுத்த வினா, ஆண்டாள் எழுதிய திருப்பாவை என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எது? ஆண்டாள் எழுதிய திருப்பாவை என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட நூல் எது?
விடை கன்னிப்பாவை. விடை கன்னிப்பாவை. அடுத்த வினா, கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை குழந்தைகள் அல்ல என்று கூறியவர் யார்? கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை குழந்தைகள் அல்ல என்று கூறியவர் யார்? விடை மு மேத்தா. விடை மு மேத்தா. அடுத்த வினா அடுத்த வினா வானம்பாடி இயக்க கவிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? வானம்பாடி இயக்க கவிஞர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? விடை மு மேத்தா. விடை மு மேத்தா. அடுத்த வினா, மு மேத்தா அவர்கள் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? மு மேத்தா அவர்கள் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? விடை ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பெற்றிருப்பார். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பெற்றிருப்பார். அடுத்த வினா, மு மேத்தா எழுதிய நூல்களில் தவறானது எது? மு மேத்தா எழுதிய நூல்களில் தவறானது எது? விடை முகுந்த மாலை. விடை முகுந்த மாலை. அடுத்த வினா, இந்திய அரசு எந்த ஆண்டு அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது? இந்திய அரசு எந்த ஆண்டு அம்பேத்கர் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கியது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அடுத்த வினா, இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அம்பேத்கர் அவர்களுக்கு வழங்கிய பட்டம். இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக கொலம்பியா பல்கலைக்கழகம் அம்பேத்கர் அவர்களுக்கு வழங்கிய பட்டம். விடை முனைவர் பட்டம். விடை முனைவர் பட்டம். லாஸ்ட் கொஷின், பிரிது மொழிதல் அணியில் எது மட்டும் இடம்பெறும்? பிரிது மொழிதல் அணியில் எது மட்டும் இடம்பெறும்? விடை உவமை. விடை உவமை. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். எட்டாம் வகுப்பில் term three ல இருக்கிற முக்கியமான வினாக்கள் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பில் இருக்கிற முக்கியமான வினாக்கள் பார்க்கலாம். Thank you.